செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கை காரணமாக பெரிதும் பயனடைந்துள்ளது குறித்து திண்டுக்கல் மாவட்ட பயனாளிகள் தெரிவிக்கும் கருத்துகள், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நடைபெற்ற உணவுத் திருவிழா குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. மத்திய அரசின் சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தம் காரணமாக வேளாண் உபகரணங்களுக்கான வரி குறைப்பு மற்றும் மருத்துவ காப்பீட்டுக்கான முழு வரி விலக்கு வழங்கப்பட்டுள்ளது தங்களுக்கு பெரிதும் பயனளிப்பதாக உள்ளது என்று திண்டுக்கல் மாவட்ட பயனாளிகள் தெரிவிக்கின்றனர்.
என் பேர் சக்திவேல், திண்டுக்கல் மாவட்டம் சீலப்பாடி கிராமம். நான் வந்து மக்காச்சோள பயிர், தென்னை விவசாயம் பண்ணிட்டு வர்றேன். விவசாயத்துக்கு தேவையான டிராக்டரு, கலப்பை, ரொட்டவேட்ரு போன்ற பொருட்களை வச்சு நாங்கள் பயிர் செஞ்சுட்டு வர்றோம். அந்த டிராக்டருக்கு தேவையான மூலப்பொருட்கள், உதிரி பாகங்களோட விலைவாசி ஜிஎஸ்டினால் ரொம்ப குறைஞ்சிருக்குது. அது இல்லாமல் பிவிசி பைப்பு, சொட்டு நீர் பாசனம் மற்றும் மருந்து தெளிப்பான் போன்ற விவசாயத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களின் விலையும் ஜிஎஸ்டி குறைப்பினால் ரொம்ப குறைஞ்சிருக்குது. இதனால் விவசாயியான எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பாரத பிரதமர் மோடிஜிக்கும் மத்திய அரசுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பேர் கரண், திண்டுக்கல் மாவட்டம். மத்திய அரசு தற்போது ஜிஎஸ்டியை வந்து குறைச்சிருக்காங்க. இந்த ஜிஎஸ்டி குறைப்பு வந்து முக்கியமாக வந்து பார்த்தோம்னா பொதுமக்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கிற அளவுக்கு, குறிப்பாக வந்து மருத்துவத்தில் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களும் வந்து இன்சூரன்ஸ் போடுறதுக்கு வசதியாக பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி குறைச்சது வந்து மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. இது என்னென்னு கேட்டிங்கன்னா, நடுத்தர மக்கள் வந்து பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி கட்டி ப்ளஸ் அந்த கம்பெனியோட பணத்தையும் கட்டுறப்ப மிகப்பெரிய மன அழுத்தத்துக்கும் அந்த பணத்தை வந்து கொண்டு போய் கட்டுற அளவுக்கு சேமிப்பு பண்ண முடியாத அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் மத்திய அரசு இதை நன்கு உணர்ந்து பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டியை மருத்துவ திட்டத்தில் காப்பீடுகளுக்கு குறைச்சது மிகப்பெரிய சந்தோஷம். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நடுத்தர மக்கள் அதிக அளவில் இன்சூரன்ஸ் பயன்படுவாங்க. இன்னும் கீழே இருக்க மக்களும் இன்சூரன்ஸுக்குள்ள உள்ளே வர்றதுக்கு வசதியாக இருக்கும். மேல்தட்டு மக்கள் அதிக அளவில் இன்சூரன்ஸில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பெரிய பெரிய மருத்துவமனைகளில் பல்வேறு சிகிச்சைகள் பெறுற அளவுக்கு இன்சூரன்ஸ் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வரியை கட்டி இருந்தாங்க. ஆனால் இப்போ மொத்தமாக எல்லாத்துக்குமே நடுத்தர மக்கள், கீழ்த்தட்டு மக்கள் எல்லாத்துக்கும் இந்த ஜிஎஸ்டியை வந்து இன்சூரன்ஸில் குறைச்சது மத்திய அரசுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிக்கணும் பொதுமக்களும். நான் அதை சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். மிக மகிழ்ச்சியான விஷயம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரரூவா பதினாறாயிரரூவா கட்டக்கூடிய ஜிஎஸ்டிக்கு ப்ளஸ் பதினெட்டு பர்சன்ட் அப்படிங்கிறப்ப அதிக அளவில் வந்து பணம் போகுது. இப்போ வருஷத்துக்கு இவ்வளோ அப்படிங்கிறப்ப ஒரு மாதத்துக்கும் கணக்கு பண்ணுறப்ப ஒரு குடும்பத்தில் இருக்க பெண்கள் வந்து அதை யோசிச்சுட்டு நிறைய பேர் கட்டாமல் மருத்துவமனைகள் பிரச்சனை வரும்போது அதை பற்றி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பதினெட்டு பர்சன்ட் குறைஞ்சனால அதிக அளவு கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நானும் கட்டுறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். இப்போ அது ஒரு சேவிங் பண்ணுற அளவுக்கு வசதியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னென்னு பார்த்தோம்னா, ஜிஎஸ்டி வந்து மருத்துவ காப்பீட்டுக்கு மட்டும் இல்லாமல் பல்வேறு பொருட்களுக்கு ஒரு சீலிங்காக கொண்டு வந்திருக்காங்க ஜிஎஸ்டியை. பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டிங்கிறது சீலிங்காக இருக்குது. பால் பொருட்கள்லேருந்து எடுத்துக்கிட்டோம்னா, மற்ற வந்து உணவுப் பொருட்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆடைகள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இப்போ நடுத்தட்டு மக்கள் வரை வந்து கார் வாங்கக்கூடிய கனவுகள் இருந்துச்சு. இப்போ ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கனால நடுத்தர மக்கள் அதிக அளவு கார்களை பயன்படுத்துறதுக்கு ஒரு வசதி இருக்குது. இந்த தீபாவளியை வந்து அனைவருக்கும் வந்து ஒரு இனிப்பு மற்றும் பட்டாசு வெடித்து கொண்டாடக்கூடிய தீபாவளியாக இந்த ஜிஎஸ்டி இருக்குது.
என் பேர் விக்னேஷ், இந்த திண்டுக்கல் மாவட்டம். நான் புது வண்டி எடுக்கலாம்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து ஜிஎஸ்டி குறைச்சனால இப்போ வண்டிக்கு பத்தாயிரம் ரூபா வரைக்குமே குறைஞ்சிருக்கு. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த தீபாவளிக்கு வந்து மத்திய அரசு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம், நான் அருண் பிரபாகரன், திண்டுக்கல் மாவட்டம். ஜிஎஸ்டி ரிடக்ஷனுக்கு அப்புறம் பைக் விலையெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே கணிசமாக குறைஞ்சிருக்கு. அதனால வந்து இப்போ நானே வந்து ஒரு புது பைக் எடுத்திருக்கேன். ஸோ அந்த ஜிஎஸ்டி ரிடக்ஷன் வந்து கொஞ்சம் நல்ல பயனுள்ள வகையில் எங்களுக்கு இருக்குது.
என் பேர் ரமேஷ்ண்ணா. மத்திய அரசு ஜிஎஸ்டி வரிலாம் குறைச்சது தீபாவளிக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கு. வண்டி புது வண்டி நான் எடுத்திருக்கேன். தீபாவளிக்கு கொஞ்சம் வண்டி ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. பத்து பன்னெண்டாயிரரூவா வரையும் குறைஞ்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி.
உலக உணவு தினத்தை முன்னிட்டு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உணவுத் திருவிழா நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோர் என்கிறது புறநானூறு. ஒரு மனிதனின் அடிப்படை தேவை உணவு, உடை, இருப்பிடம் என்பதில் உணவே முதலிடம் பெறுகிறது. மனிதன் நோயின்றி வாழ தேவையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவின் மூலமே கிடைக்கிறது. சத்தான உணவு சாகா மருந்து என்பர். இன்றைய நவீன உலகில் நாம் பாரம்பரிய உணவு முறையை மறந்து துரித உணவு முறைக்கு மாறியதாலே பல நோய்களுக்கு ஆளாகிறோம். இது ஒரு புறம் இருக்க, ஒருவேளை உணவு கூட கிடைக்காமல் பசியால் வாடும் மக்களும் இருக்கிறார்கள். இது மிகவும் வேதனைக்குரியது. எனவேதான் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் பதினாறாம் தேதி உலக உணவு தினம் கொண்டாடப்படுகிறது. யாரும் பசியால் வாடக்கூடாது, நமது எதிர்காலம் பட்டினியில்லா சமுதாயமாக இருக்கவும் உலக மக்கள் அனைவருக்கும் சத்தான கலப்படமில்லாத உணவு கிடைப்பதையே மத்திய மாநில அரசுகள் உறுதி செய்து மனித வாழ்வை வளம் பெற பல்வேறு திட்டங்களின் மூலம் செயல்படுத்தி வருகிறது. மேலும் பாரம்பரிய உணவுகளை என்றும் மறக்கக்கூடாது என்பதற்காகவே உலக உணவு தினம் கொண்டாடப்படுவதாக ஆசிரியர் கோபிகிருஷ்ணன் மற்றும் வினோதினி தெரிவிக்கிறார்கள்.
இந்த உணவு திருவிழா ஒவ்வொரு வருடமும் எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு ஐநா சபை வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஏஓ அப்படின்னு ஒரு அமைப்பை நிறுவனாங்க. உணவு மற்றும் வேளாண்மை நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன் ஆரம்பிச்சாங்க. அந்த நாளை நம்ம ஒவ்வொரு நாளும் நினைவு கூறணும். இதனுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சத்தான உணவு, ஊட்டச்சத்தான உணவு, பாரம்பரியமான உணவுகளை நம்ம என்னைக்குமே மறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த நாளை அந்த எஃப்ஏஓ அமைப்பு ஆரம்பிக்கும் போது அதுக்கான நாளை எல்லா குழந்தைங்களும் கொண்டாடணும், நாடு முழுக்க கொண்டாடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நாளை நம்ம உணவு திருநாளா கொண்டாடுறோம்.
உணவு திருவிழா நடந்துட்டு இருக்கு. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நம்மளுடைய பாரம்பரிய உணவான கேழ்வரகு, கம்பு, ராகி, திணை இதனுடைய பெனிஃபிட்ஸை நம்ம தெரியப்படுத்துறதுக்காக நம்ம இந்த உணவு திருவிழாவை வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதுல நம்மளுடைய பிள்ளைங்க பாத்தீங்கன்னா நிறைய டிஷ்ஷஸ் வந்து நமக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அவங்க எப்படி டிஸ்பிளே பண்ணணும்ன்றது முதற்கொண்டு அந்த டிஷ்ஷோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் அவங்களே சொல்லி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க.
தனி மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்ற பாரதியார் கூற்றுக்கேற்ப உணவுகளை வீட்டிலோ பொது நிகழ்வுகளிலோ திருமண விழாக்களிலோ வீணாக்க மாட்டோம் என உறுதியேற்பதோடு பசித்தோருக்கு உணவளிப்போம், மனிதநேயத்தை வளர்ப்போம்.
மத்திய அரசின் இலவச எரிவாயு இணைப்பு திட்டம் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்துள்ளது என்று நாமக்கல் மாவட்ட பயனாளிகள் தெரிவிக்கின்றனர்.
என் பேர் ஜூடி ஜெசின். நான் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் வட்டம் தேங்கல்பாளையத்துலேருந்து பேசுகிறேன். நாங்கள் வந்து உஜ்வாலா மோடி சிலிண்டர் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது மூலியமாக தான் நாங்கள் சமைக்கிறோம். புகை இல்லாமல் ஃபேமிலி ஆரோக்கியமாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். இது மூலியமாக ஏறுற மானியம் வந்து எங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே ஏறிடுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் இருபத்தஞ்சி லட்சம் சிலிண்டர் வந்து கொடுக்குறதா இருக்காங்க. இது எங்களுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பெண்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்க போது இது வந்து பெண்கள் மத்தியில் ரொம்ப வரவேற்பு தருது.
என் பேர் விஜயலட்சுமி. நான் தேங்கல்பாளையம் ஆனைவெட்டியன் காலனியில் இருக்கிறேன். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நான் வந்து விறகடுப்பில் தான் சமைச்சிக்கிட்டு இருந்தேன். அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் மோடி உஜ்வாலா ஸ்கீமில் வந்து கேஸ் வாங்கியிருக்கோம். கேஸில் சமைக்கும் போது இன்னும் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. இப்போது ஃபெஸ்டிவல் டைமான நவராத்திரி தீபாவளிக்கு வந்து இருபத்தஞ்சி லட்சம் பெண்களுக்கு வந்து மோடி ஸ்கீமில் வந்து ஃப்ரீ கேஸ் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது நாங்கள் வரவேற்கிறோம்.
என் பேர் அத்தாயிங்க. மோடி திட்டத்தில் கொடுத்தாங்க. முன்னையெல்லாம் கறி ஆக்கிக்கிட்டு இருந்தது. இப்போ நாங்கள் சூப்பராக சாப்பாடு ஆக்கி சமைச்சு சாப்பிட்றோம். புகையாக இருந்தது எல்லாம் வீடெல்லாம் இப்போ சுத்தமாக இருக்குதுங்க.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டு வரும் அதிநவீன போர் விமானங்கள் காரணமாக நமது விமானப்படை மேலும் நம்பிக்கை மற்றும் வலிமை பெறும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். கம்பாலாவில் நடைபெற்று வரும் அணிசேரா நாடுகளின் அமைச்சர்களுக்கிடையேயான கூட்டத்திற்கிடையே வெனிசுலா வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு இவான் கில் பின்டோ பெலாரஸின் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு மேக்சிம் ரிசன்கோவை வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு கீர்த்தி வர்தன் சிங் சந்தித்து பேசினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் நடவடிக்கை காரணமாக நாட்டின் நீர்வழி போக்குவரத்து புத்துயிர் பெற்று வருவதாக மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். மத்திய அரசின் ஜல்ஜீவன் இயக்கம் காரணமாக தொன்னூறு சதவீதத்திற்கும் மேலான பள்ளிகளில் தூய்மையான குடிநீர் வழங்கப்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் கூறியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.